ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இந்த ஹஞ்சு ஹீரோவை விடாமல் ஹீரோ பின்னாடியே துரத்திட்டு வரும்போது ஹீரோயினுக்கு தெரிஞ்ச அந்த பையன் இதை பார்ப்பான். ஹீரோவை பார்த்து டக்கலாக சிரிச்சுட்டு ஹீரோ பக்கத்தில் வந்து, நீ ரொம்ப திறமையான பிளே பாயா இருப்ப போலே அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இதை கேட்குற ஹீரோவுக்கு அப்படியே பல்ல கடிச்சிட்டு இருக்கு, கோவம் வருது. ஆனாலும் எதுவும் பேச முடியல. இப்போ நேராக ஹீரோ ஹீரோயினை பார்க்க தான் கிளம்பி வரா. ஹீரோயினும் அவள் ஸ்கூலில் வேலையை முடிச்சுட்டு நடந்து வந்துட்டு இருக்கா. அவளை பார்த்து மீட் பண்ணி, இங்கே வா நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு அவளை கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு, இன்னைக்கு நீ ஆன்லைனே போயிடாத, எந்த நியூஸையும் நீ பார்க்காத அப்படின்னு ஹீரோயின் கிட்ட ஹீரோ சொல்கிறான். நீங்கள் ரொம்ப லேட்டு, நான் ஆல்ரெடி எல்லா நியூஸையும் பார்த்துட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. உடனே ஹீரோவும், நீ பார்த்துட்டியா, சாரி, இதில் என்னோட தப்பு எதுவுமே கிடையாது, நீ என்ன எதுவும் தப்பாக புரிஞ்சுக்காத அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது ஹீரோயினும் அவளோட அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்து ஹீரோ மேலே தூக்கி வீசிட்டு, நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த கான்ட்ராக்டில் இருக்கிற 5வது பாயிண்ட்டை படிச்சு பாருங்க, நம்ம டேட் பண்ணிட்டு இருக்கும்போது வேற எந்த பொண்ணுங்க கூடயும் நீங்கள் சகவாசம் வச்சுக்க கூடாது, அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க, இப்போ நீங்களே சீட் பண்ணதுனால இதோட அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சது அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஏய் லூசா நீ, நான் எப்படி ஒன்றை டேட் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பொண்ணு கூட நான் பேசிட்டு இருப்பேன், நான் அந்த மாதிரி கேரக்டரா, என்னை பார்த்து உனக்கு அவ்வளோ சீப்பான கேரக்டர் தெரியுது அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஓனா இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாயா அப்படின்னு ஹீரோயின் கண்டபடி அப்படி திட்டிட்டு இருக்கா. இப்போ ஹீரோவும் சரி வா போலாம் அப்படின்னு ஹீரோயின் அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இறக்கி விடுறான். ஆனா அப்ப கூட ஹீரோயின் கோவத்துலதான் நடந்து போயிட்டு இருக்கா. நில்லுடாடா, உனக்கு எதுக்கு இவ்வளோ கோபம், இங்க பாரு, நீ மற்றவங்க யார் சொல்றது நம்ப கூடாது, நான் ஏன் வாயை திறந்து இதுதான் விஷயம்னு சொல்ற வரைக்கும் நீ மற்றவங்களை நம்பாத, என்ன மட்டுமே நம்பு அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, நீங்க உங்களை நம்புற மாதிரி எதுலையுமே நடந்துக்கலையே அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ப்ளீஸ் நீ என்னை மட்டும் நம்பு அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோயினும், நான் எதுக்கு இவ்வளோ ஆத்திரப்படுறேன், இவ்வளோ கோவப்படுறேன், எனக்கு எதுக்கு இவ்வளோ பொசசிவ் ஆகுதுன்னு எனக்கே தெரியல, எப்படினாலும் கொஞ்ச நாள்ல உங்களோட கான்ட்ராக்ட் முடிய போகுது, ஆனால் என்னால் இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியல அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது ஹீரோ ஹீரோயினை கட்டி பிடிச்சிட்டு, இங்கே பாரு, உன் குட்டி மூளைக்குள்ள ஏன் இத்தனை விஷயங்களை ஓட விட்டு நீ டென்ஷன் ஆகிட்டு இருக்க, நான் சொல்றதை மட்டும் நம்பு, என்னை மட்டும் நீ பார்த்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினும் சரி அப்படின்னு உடனே சிரிச்சிடுறா. இதை பார்க்குற ஹீரோக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ என்னடா சீக்கிரமா எதுக்கு எடுத்தாலுமே சமாதானம் ஆயிடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ நானும் உன் கூட மேலே வரட்டுமா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஒன்றும் தேவையில்ல, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை அமுச்சு விட்டுட்டு ஹீரோயின் மேலே வந்துட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே ஹீரோயினோட ஃப்ரெண்டு மேலே மாடியில் நின்று பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கா. இப்போ ஹீரோயின் மேலே வந்ததுமே ஹீரோயினோட ஃப்ரெண்டு, என்னப்பா ரொமான்ஸ் எல்லாம் அப்படி சும்மா பிரித்து மேய்றீங்களே அப்படின்னு கிண்டல் பண்ணும்போது, அட நீ வேற, நாளைக்கு என்ன நடக்கும்னு நினச்சா எனக்கு பயமா இருக்கு, நீ என்னன்னா எங்களை கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. இங்கே பாரு, ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்பவே யோசிச்சு நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்காத, இன்னைக்கு நடக்கிற விஷயத்த இன்னைக்கு அனுபவி, அதை ரசிச்சு உன்னோட வாழ்க்கையில சந்தோஷமாயிடு அப்படின்னு அவளோட ஃப்ரெண்டு சொல்றா. இப்போ ரெண்டு பேரும் நல்லா கட்டி பிடிச்சிட்டு ஹாப்பியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
இப்போ அப்படியே அடுத்த நாள் வருது. இன்னைக்கு ஜீசுவோட ஒரு கான்சர்ட் இருக்கு. அந்த இடத்துக்கு ஹீரோயினும் போறா. கான்சர்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு கரெக்டாக தேகா வரான். ஏற்கனவே இவங்க எல்லாரும் பேசிட்டாங்க இல்லையா, அதனால எல்லாரும் ஒன்றா பேசிட்டு இருக்காங்க. இப்போ கிளம்புற டைம் வந்ததும் தேகா சொல்றான், வாங்க நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு ஹீரோயின்ட்ட சொல்றா. ஹீரோயினும் இல்லை நான் வரல வரலன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறா. ஆனால் தேகாவும் விடுற மாதிரி இல்லை. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சரியா தான் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் வேற வழி இல்லாமல் ஹீரோயினும் தேகா கூட ஏறி காரில் வந்துட்டு இருக்கா. இப்போ கரெக்டாக ஹீரோயினுக்கு ஹீரோ கிட்ட இருந்து கால் வருது. ஹீரோயினும் கால் அட்டன் பண்ணி ஆ சொல்லுங்க அப்படின்னு பூனை மாதிரி பேசிட்டு இருக்கா. அம்மா எங்க இருக்க, வீட்டுக்கு கிளம்பிட்டியா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது ஆ கிளம்பிட்டேன் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. நான் வேணா வந்து ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது இல்லை இல்லை வேணாம் வேணாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு இன்னும் அந்த பூனை மாதிரி பேசிட்டு டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிடுறா ஹீரோயின். இப்படி ஹீரோயின் பேசுனதுமே ஹீரோக்கு ஒரு மாதிரி டவுட் ஆயிடுது. அவனும் என்னடா பண்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கான். இப்போ ஹீரோயினை தேகா அவளோட வீட்டு முன்னாடி வந்து ட்ராப் பண்றான். தேகாவும் ஹீரோயினும் கார்ல இருந்து இறங்குறாங்க. பார்த்தா முன்னாடியே ஹீரோ வந்து நின்றுட்டு இருக்கான். இப்போ ஹீரோ ஹீரோயினோட கையை பிடிச்சி இழுத்துட்டு தேகாவை பார்த்து முறைச்சிட்டே நிற்கிறான். இதை பார்த்துட்டு ஹீரோயின் சாரி சாரி நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவர் தான் ஜீசுவோட ஸ்பான்சர், அதனால தான் என்ன இங்கே வந்து ட்ராப் பண்ண வந்தாரு அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொன்னதும், என்ன நீ ஜீசுவோட ஸ்பான்சரா? டேய் தேகா, நீ எப்போ இந்த மாதிரி மாடல் ஐடலுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுற வேலையை பார்க்க ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை கேட்டதும் ஹீரோயின் ஷாக் ஆகுது. என்ன தேகாவா, அப்போ இவர் தான் உங்க தம்பி தேகாவா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோவும் ஆமா அப்படின்னு சொல்றான். இப்போ ஹீரோயினுக்கு நிறைய டவுட்ஸ் அவர் மண்டையில வருது. இப்போ ரெண்டு பேரையும் நிறுத்தி வச்சு அவளோட டவுட் எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிக்கிறா ஹீரோயின். இப்போ ரெண்டு பேருக்குமே வேற வழி தெரியல, உண்மையே சொல்லிடுறாங்க. ஹீரோயின் செம்ம டென்ஷன் ஆயிடுறா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்போ என்ன ஏமாத்தணும்னு நினைச்சிருக்கீங்க இல்லையா, அப்போ காம்படிஷன்ல இவரும் இருக்காரு, நீங்க இல்லைன்னா இவர் ரெண்டு பேர்ல என்ன யாரு கரெக்ட் பண்றீங்களோ அவங்களுக்கு சொத்து அப்படிதானே அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும் ஹீரோவும் ஆமா ஆனா நான் அதுக்காக சொல்ல வரல அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றான். ஆனா ஹீரோயின் எதையும் கேட்குற மாதிரி இல்லை. நீங்க நல்லா சூழ்ச்சி பண்ணிருக்கீங்க, ரெண்டு பேரும் என்ன அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணிருக்கீங்க, ஆனா வேற வேற விதத்துல என்ன அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் டென்ஷன் ஆகுறா. உடனே தேகா சொல்றான், இங்க பாருங்க, நான் உங்களை அந்த மாதிரி எண்ணத்துல பார்க்க வரல, உங்களோட கேரக்டர் என்ன, நீங்களோட எந்த மாதிரியான பர்சன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க மட்டும்தான் நான் உங்ககிட்ட பழக வந்தேன் அப்படின்னு தேகா சொல்றான். சாரி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு தேகா சொல்றான். ஆனா ஹீரோயின் இது எதையுமே கேட்க விருப்பம் இல்லாம அங்கிருந்து கோவமா நடந்து போயிட்டு இருக்கா. டேய் இருடா, நான் உன்னை அப்புறமா வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு தேகா கிட்ட ஹீரோ சொல்லிட்டு ஹீரோயின் பின்னாடியே போயிட்டு இருக்கான். ஹீரோவும் ஹீரோயின் பின்னாடியே நில்லு நில்லுன்னு கத்திக்கிட்டே வரான். ஹீரோயின் நின்றுட்டு இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு, உங்க ஃப்ரெண்டும் அப்போ என்கிட்ட பொய் சொல்லியிருக்காரு இல்லையா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது ஆமா நான் தான் அவங்ககிட்ட பொய் சொல்ல சொன்னேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். தெரியுமே, இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் நீங்க தானே பார்ப்பீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.